தம்பி சவுண்ட் கம்மி பண்ணு.
आप कितनी खूबसूरत है, वो कैसे?
ஹாய் ஹலோ, யாராக இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க. இரவு வணக்கம். சத்தி சவுண்டு கம்மி பண்ணு சத்தி. அங்கே பாரு எப்படி கேட்குது பாரு. அதை தான் சொல்கிறேன். அங்கே பாத்தியா நைனா செல்ல கேட்குது பாரு. ஆஃப் பண்ணு இல்லாட்டி டிவி ஆஃப் பண்ணிடு. வாருங்கள் வாருங்கள், யாரோ இன்னொருத்தர் உள்ள இருக்கீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக இருந்தால் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய், என்னடா சவுண்டு?
எங்கடா வச்ச ரிமோட்? நீ தானடா வச்சிருந்த. எடுத்து கம்மி பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிடலாம்.
இதுக்குள்ள போறேன். வரடா.
இங்க கூட இங்க கூட ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன். வாருங்கள் வாருங்கள், அஞ்சு பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மணி நாயுடு எங்கள் வீட்டுக்கார சேனல் இருக்கு, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
இது யாராவது ஆயிட்டு யாரா
பாலன் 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 சொல்லி போட்டிருக்கீங்க.
பாலா.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா?
இது என்னைய வச்சு கூட எடுத்துக்கலாம். கேட்க மாட்டேங்குது.
பத்து பேர் உள்ள இருக்கீங்க, அப்படியே ஒரு லைக் போடுங்க.
பத்து பேரா? ஏன்னா கட்டி தான் இருக்கு.
பத்து பேர் அப்படியே ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலுக்குள்ளே போய் பாருங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இல்லை இனிமேல் தான் சிஸ்டர். Okay brother, நாங்கள் சாப்பிட்டாச்சு பிரதர். நம்ம சேனலை புதுசு புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் போய் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்படியே மணி நாயுடுன்னு இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் தான், அவர் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. Sivakumar hi sister. Hi brother, சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
இப்பதான் ஓபன் பண்றோம். இல்லை, பாலா பாலா
வில்லேஜ் பிளேயிங் ஃபேஸ் ரினிவல் பண்ணுங்க அக்கா. ஃபேஸ் காமிக்கிறது இல்லைப்பா, அப்படியே பேசுங்க. Okay sister, I will support your channel. Thank you thank you Balu Balan, thank you bro. Support பண்ணுங்க கண்டிப்பாக. வில்லேஜ் பிளேயிங் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் இருந்துச்சுன்னா யார் இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சேனலில் போய் ஒரு கமெண்ட் கொடுங்க. பாலன் சேனல் வச்சுருக்கீங்களா?
சிவகுமார் ஹாய் சிஸ்டர்னு போட்டாரு, போயிட்டாங்க. ஹவுஸ் ஹவுஸ் புரியலையே. தங்கச்சி எப்படி இருக்கீங்க? நான் உங்க நேரலை கிருஷ்ணகிரி மே டேம்ல இருந்து பார்க்கிறேன். வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜேந்திரன் குணசேகரன் குமா குமரேசன், ராஜேந்திரன் குமரேசன் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? நல்லா இருக்கீங்களா?
இவனே மூஞ்சி மூடி பாஸ் கொடுக்கலாம் புரியுமா? இவன் பேச காட்ட
நாங்களும் சாப்பிட்டாச்சுங்க. முனியப்பன் அண்ணா சாப்பிட்டீங்களா?
வீட்டுக்கார வண்டியோட பேசுங்க.
சாரி ப்ரோ, ஃபேஸ் காமிக்காம தான் பேசணும், ஃபேஸ் காமிக்கிறது இல்ல. Sorry bro.
பேச எங்க காமி பேக்கமா போடு, பேக்கமா போடுமா,
எங்க வீட்டுக்காரர் ஃபேஸ் வேணா பார்த்துக்கலாம்.
பேக்கமா போடுமா.
பேக் கேமராவில் தானே ஆல்ரெடி இருக்கு.
ஏன் எனக்கு காமிக்கணும்,
Okay okay sir, okay okay. ரெண்டாவது லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்குறவங்க பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. வெளியில இருக்கவங்க உள்ள வந்து பேசுங்க, அப்பதான் வந்து தெரியும் யார் உள்ள இருக்கீங்கன்னு. முனியப்பன் அண்ணா போயிட்டீங்களா? தங்கச்சி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டீங்க, ஆளையே காணோம்.
பேச காமிக்கிறேன் பாருங்க.
மணி நாயுடுன்னு இருக்கிறது எங்க வீட்டுக்கார சேனல் தான். அப்படியே எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. பாலன் போயிட்டீங்களா? யாருமே இல்லை, ஜீரோல காமிக்குது.
ஃபேஸ் காமிக்கிறேன் பாருங்க, நான் தான்.
நீ வரக்கூடாது.
ம்
ஆமா.
இங்கே மூணு பேர் உள்ள இருக்கீங்க. அப்படியே போயிட்டு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோலாம் போய் பாருங்க. நிறைய குக்கிங் வீடியோஸ் இருக்கும்.
ஒரே ஆள் தான் இருக்குது. ஒரு நாள் நான் தான். இப்போ ரெண்டு கம்பெனி.
மூணு இப்போ ரெண்டு காமி, முதல்ல மூணு காமிச்சு மூணாவது லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. லைக் போடுறவங்க அப்படியே உள்ள வந்து பேசுங்க. நாலு லைக் வந்திருக்கா? மூணு தான் காமிக்குது எனக்கு. மூணு பேர் உள்ள இருக்கீங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
என்ன சவுண்டு?
நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே போய் வீடியோஸ் எல்லாம் பாருங்க. அண்ணா ஒரு குட்டி கர்ணம் போடுங்கவா.
அவர் போட சொல்லு.
சக்தி ஜோதி அண்ணா குட்டிக்காரனை போட முடியாது, நீங்க வேணா ஒரு போட்டு வீடியோ போடுங்க, பாக்குறோம் நாங்க. நம்ம சேனலுக்கு முத முதலியா வரீங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மேல மணி நாயுடுன்னு இருக்கிறதே என் ஹஸ்பண்ட் தான். அவருன்னு அவரோட சேனலுக்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்க. நீ போடு ப்ரோ குட்டி கர்ணம்னு போட்டிருக்காரு பாருங்க.
உன் யார் பிளாக் பண்ணிட்டா?
பிளாக் பண்ணு, பிளாக் பண்ணு, பண்ணிடு பண்ணிடு. யாருன்னு தெரியல. தப்பா பேசக்கூடாது. தப்பா பேசுறவங்க யாரும் உள்ள வர தேவையில்லை. அக்கா அந்த அண்ணிய இப்படி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. சத்தமா தான் பேசுற, சைலண்ட்ல போடலையே, ஓடிட்டு இருக்குப்பா.
லைட் க்ளோஸ் ஆயிடுச்சு.
அசிங்கமா பேசுறத வச்சுட்டு உள்ள வரக்கூடாது யாரா இருந்தாலும், சரியா? அசிங்கமா எதுக்கு பேசுறீங்க? அது க்ளோஸ் பண்ணிட்டியா?
இல்ல
அது பிளாக் போடு. அசிங்கமா தான் பேசுறான் அவன், பிளாக் போடு முதல்ல. மத்தவங்க கூட உள்ள வர்றதுக்கு பயப்படுவாங்க இந்த மாதிரி அசிங்கமா பேசுனீங்கன்னா. நீ யாருக்கு பிளாக் போட்ட?
மூணு போனா
ஏய், அவங்களுக்கு போடாத.
ஓடி போட சொல்லிட்டு.
அவங்களுக்கு நான் போட சொன்னேன்.
ஆ,
மேல ஒருத்தன் அசிங்கமா போட்டுட்டு இருக்கிறான், அவனுக்கு போடுன்னு சொன்னேன்.
யார் பேரு?
அதை ஏன்னா ஒண்ணுமே சரவணன் ஐடின்னு ஒய்மி போட்டிருக்கான் பாரு.
இப்ப ஆன் பண்ணிட்டாரு. ஆன் பண்ணியாச்சு.
அது இன்னொருத்தன், நானே போடுறேன் இரு.
இதே காட்டு.
போயிடுச்சு. ஆ, அசிங்கமா போட்டிருக்கான், அவனை போடுறத விட்டுட்டு
எனக்கு வந்தா தானே நான் போட முடியும். ஐடியா காமிக்கலையே. என்ன பேரு?
ஓம் போங்கிறான், ரொம்ப அசிங்கமா போடுறான் அவன். அதனால தான் நான் அவனை போட சொன்னேன். ஆளுங்க இருக்கிறாங்க, இரு, உள்ள ஆளுங்க இருக்காங்க. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை ப்ரோ, பேசுங்க. அசிங்கமா பேசுறவங்க உள்ள வராங்க இல்லையா, அவங்கள திட்டிட்டு இருக்கோம் ப்ரோ. உங்களை எல்லாம் எதுவும் சொல்லல. வர்றவங்களுக்கு வாய் பேச, அவங்க அக்கா தங்கச்சிங்க இருந்தா அப்படிதான் பேசுவாங்க. அதனால நம்மகிட்டயே அதே மாதிரியே பேசுறாங்க. மரியாதை கொடுத்தாதான் ப்ரோ எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து பேச முடியும். அதான் அந்த ஐடியா பிளாக் பண்ணான், வேற ஒண்ணும் இல்லை ப்ரோ. சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? சக்தி ஜோதி சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? இதுல இருக்கு இப்ப இஸ்டிமி சரவணன், இஸ்டிமி சரவணன் போட்டிருக்கான். அவனோட ஐடி நேம் அதான், இஸ்டிமி சரவணன், இஸ்டிமின் சரவணன் போட்டிருக்கான். அது என்ன இரு, பேரே புரிய மாட்டேங்குது. ஹிந்திக்காரன் நினைக்கிறான்.
ஓகே ஓகே ப்ரோ, என்ன சாப்பாடு? என்ன கொயின்னு கேக்குதுல, டிவி சவுண்டா?
அங்கதான் அது எஃபெக்ட் வரக்கூடாது, டிவி எஃபெக்ட் வரக்கூடாது.
மூணு பேர் உள்ள இருக்கீங்க, அப்படியே லைக் போடுங்க. நம்ம சேனலை முத முத பாக்குற மாதிரி இருந்தா போய் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பூரி சூப்பர் ப்ரோ.
ஏய் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம்
நாங்க சப்பாத்தி ப்ரோ, நீங்க பூரி, நாங்க சப்பாத்தி.
இது வராது பாரு சத்தம் சத்தம் வராது. ஒரு சவுண்டே கிடைக்கும்.
ஒருவேளை நீ பக்கத்துல உட்காந்து உனக்கு சவுண்ட் கேக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குலாம் நல்லா புரியறதுனாலதான் அவங்க கிளியரா பேசுறது. ப்ரோ நான் பேச நல்லா தெளிவா கேக்குதா, இல்ல ஏதாவது சத்தம் கேக்குதா? சக்தி ஜோதி, நாலு பேர் உள்ள இருக்கீங்க, லைக் போடுங்க. நம்ம சேனலை முத முத பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. Good night bro, good night.
ஏன் சொல்லக்கூடாது? ஏன் மறுபடியும் கம்மா கொடுப்பா? ஏன் நான் நீ கூட கேள்வி பண்ற?
நீ பார்த்துட்டு தான் இருக்கிற, நான் இப்பதான் டெலீட் பண்றேன்.
இல்ல, பண்றது தெரியல, கேட்டு பண்ணது தெரியுது.
அப்போ உனக்கு மெசேஜ் காமிக்கலன்னு அர்த்தம். அந்த மெசேஜ் உனக்கு காமிக்கலன்னு அர்த்தம். திருப்பி அவனே தான் வேற மறுபடியும் ஒரு ஐடி ஓபன் பண்ணி நம்மளுக்கு மெசேஜ் போடுறான். அவனே தான், அவன் எவனே தெரியலையே.
அவன் அக்கா எங்க வீட்டுல வராங்கன்னு சொல்லி எங்க அம்மா
தேவையில்லாம பேசினா நானே கேட்டு விட்டுருவேன். அசிங்கமா பேசுறதெல்லாம் உள்ள வச்சுக்காதீங்க ப்ரோ. நம்ம பேசாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்தா தான் நம்மளுக்கு திருப்பி மரியாதை கிடைக்கும்.
போன வீடு க்ளோஸ் பண்ணா கொஞ்சம் க்ளோஸ் பண்ண.
ஹாஃப் அன் அவர் ஆகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடட்டும். டைமிங் கிடைக்காது அப்புறம்.
வர்றதுல பத்து பேர் அப்படிதான் இருக்குங்க. பத்து பேர் தான் நல்லா பேசுவாங்க, பத்து பேர் அப்படிதான் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுற ஆளுங்களை எல்லாம் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், கண்டுக்கவே கூடாது.
சரவணன் தான் ஐடி பேரு.
அந்த ஐடி தான்
ஆ.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் போட்டிருந்தான். நான் டெலிட் பண்ணி விட்டேன், திருப்பி மறுபடியும் அதே போடுறான். எதுக்குடா மாத்தி மாத்தி பிளாக் லிஸ்ட்ல போடுறீங்கன்னு கேக்குறான் அவன் உள்ள வந்து.